ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ஏர்பட்ஸ் வாங்கணும்னு சொல்லி ஆசை. சரி ஓகே, அதான் இன்றைக்கி வந்து ZEBRONICS வந்து கொஞ்சம் ஆஃபரில் வந்துச்சு, அதான் இப்போ வாங்கியிருக்கேன். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 வீடியோ இதுக்கு மேலே போட்டேன். இப்போயும் பார்த்தீங்கன்னா டைம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். டயத்தை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு கிடைக்க கொஞ்ச நேரத்தில் வீடியோ எடுத்தேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ZEBRONICS சவுண்டு பாம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. சவுண்ட் பாம் 1ன்னு சொல்லி இருந்துச்சு. பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பேக்கிங்லாம் கொடுத்துருந்தாங்க அமேசான் வந்து. மொத்தம் வந்து 3 கலர் இருந்துச்சு. இந்த க்ரீனு, அப்புறம் ப்ளூ, அப்புறம் பிளாக். நான் போட்டது வந்து பிளாக் தான் போட்டேன். ஒரு நிமிஷம். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2499 ரூபா. நான் எவ்வளோக்கு வாங்கினது வீடியோ கடைசியில் சொல்கிறேன். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஒரு சார்ஜ் ஏற்றுற கேபிள், அப்புறம் எக்ஸ்ட்ரா 2 காதில் மட்டும் அந்த ரப்பர் மாதிரி இருக்கும் அந்த ரப்பரு, அப்புறம் வந்து இந்த இயர்பட்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சு. இது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேண்டியாக, ரொம்ப கை கடக்கமாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு லைட் எரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் இண்டிகேஷன் லைட்டு, 4 பாயிண்ட் சார்ஜிங் இண்டிகேஷனு. இது ரெண்டுமே உங்களுக்கு இயர்பட்ஸ் தான். ரெண்டு இயர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. நம்ம எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் அண்ட் ரெட் லைட் மாறி மாறி எரியும். நான் ஒரு 2 சாங் கேட்டு பார்த்தேன். உண்மைக்கே சவுண்ட் வந்து உண்மைக்கே இது ஒர்த்து தான். வாங்கின ரேட்டுக்கு இது ஒர்த்து. இதில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் வந்து சார்ஜிங் டைம் போட்டிருக்காங்க. 20 மணி நேரம் வந்து பேட்டரி பேக்கப் போட்டிருக்காங்க. ஒரே ஆள் இருக்கனால கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகுது சில ஷார்ட்டு வந்து, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரைட் லெஃப்ட்டு போட்டிருக்காங்க. இது இந்த லெஃப்ட் சைடுக்கு வந்து லெஃப்ட்டு, இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. அது பார்த்தீங்கன்னா தெரியும். அதுபோக இது வந்து C type cable, C type தான் சார்ஜ் ஏற்றுறது. இந்த மாதிரி ஒரு ஒயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஏதாச்சும் செயின் இல்லாட்டி ஏதாச்சும் கயிறு மாதிரி விட்டுருந்தோம்னா கயிறில் நம்ம வாட்டி தொங்க விட்டுக்கலாம். சாரி, ஒரே ஆளாக இருக்கனால கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸாக இருக்குது, கோச்சிக்காதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே டச்சு மாதிரி இந்த இருக்குல்ல, இது வந்து டச்சு. ஒரு தடவை டச் பண்ணோம்னா நம்ம வந்து பாட்டு கேட்டோன்னா அப்படி பாட்டு ஸ்டாப் ஆகுது. மறுபடியும் அமுக்கணும்னா பாட்டு வந்து ஆன் ஆகுது. அதே மாதிரி நம்ம ஃபோன் வந்துச்சுன்னா அதை டச் பண்ணால் கால் அட்டன் ஆயிரும். இதை மறுபடியும் நம்ம டச் பண்ணோம்னா கால் கட் ஆயிடுது. இது வந்து ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு சென்சார் மாதிரி வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி ஆட்டினாலும் பார்த்தீங்கன்னா அது கீழே விழுகலை. நான் எதை எனக்கு தெரிஞ்ச அளவு நான் வச்சுருக்கேன். எப்படி கரெக்டாக வைக்கணும்னு தெரில, இவ்வளோ வச்சுருக்கேன். இப்படி மண்டை ஆட்டினாலும் அவ்வளோ விழுக மாட்டேங்குது.
தயவுசெய்து நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 500 வீடியோ கிட்ட போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். இதோட ப்ரைஸ் நான் சொல்லலை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 700 ரூவா, அது 700க்கு வாங்கியிருக்கேன். திரும்ப நான் வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் அமேசான் நான் ஆர்டர் போடுறேன். நான் ஆர்டர் போடுறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 நாள் வந்துடுச்சு. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை, நான் ஞாயிற்றுக்கிழமை தான் ஆர்டர் போட்டேன். செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்துடுச்சு. நான் மதுரையில் ஆர்டர் போட்டேன். மதுரைக்கு நான் சொல்கிறது மதுரையில் ஆர்டர் போட்டதுக்கு வந்துடுச்சு. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 700க்கு வாங்கியிருக்கேன். நான் திரும்ப ரீ ஆர்டர் கொடுத்தேன்னா அது 800 800 ரூவா காமிக்கிது. உங்களுக்கு வேணால் வாங்கிக்கோங்க. ஓரளவு வந்து ஒர்த்தாக தான் இருக்குது. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பாட்டுக்கிட்ட கேட்டிருக்கேன். நல்லா தான் இருக்குது. Thank you very much. Thank you. Bye.